வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரமாக சரியான மழை பார்த்துக்கோங்க. மழை பெய்ய ஆரம்பித்தாலே நமக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும். சரின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் போய் தான் இந்த போலி வாங்கினது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் போலி தினமும் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கு வரும், எட்டு மணிக்குள்ளே எல்லாமே விற்று போயிடும். அந்த அளவுக்கு இந்த போலி சூப்பராக இருக்கும். வந்த உடனே விற்றுருதுன்னா அப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. தேங்காய் போலி தேங்காய் மண்டவலில் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு போலியோட விலை பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். இப்போ போலியை வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ லேசாக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும். மழை நேரத்தில் இந்த மாதிரி இடி சத்தம் எப்படி கேட்குது பாருங்கள். இப்போ தான் மழையே விட்டுருக்கு. வெறும் பத்து ரூபாய்க்கு இவ்வளோ டேஸ்ட்டான போலினா தாராளமாக நம்ம வாங்கி சாப்பிட்லாம். மழை நேரத்தில் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.